அவனும் ரெண்டு வாரமா ஓதிட்டு இருக்கான் ஒரு பலூன் வச்சுக்கிட்டு.
யார் சாப்பிடல?
இந்த ஊர் பிள்ளைங்கள ஒருத்தன்.
I love my daddy Risha Riya. I love my husband. Hi friends, இன்றைக்கி பர்த்டே வீடியோ கண்டினியூ. இது இன்றைக்கி மதியம் லஞ்சுக்காக இன்றைக்கி ஸ்பெஷல் நம்ம வீட்டில் போட்டி குழம்பு. ஸோ போட்டி க்ளீன் பண்ணிவிட்டு அதை சமைக்கிறது எப்படி, மற்ற ரொட்டீன் ஒர்க்லாம் எப்படி, அதுக்கப்புறம் ஈவினிங் கேக் கட்டிங் எப்படின்ட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி மதியம் லஞ்சு வந்து வெளியே எங்கேயாவது போகலான்னு தான் சொன்னாப்புல அவங்க அப்பா. நான் தான் எப்பப்போ நம்ம வெளியவே சாப்பிட்றோங்க, வேண்டாம் இன்றைக்கி வித்தியாசமாக சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிட்லாமான்னு சொன்னாப்புல. வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டு இப்போ சாம்பார் வச்சிட்ருக்கேன், முருங்கைக்கீரை சாம்பார் பாருங்க. அதனால் முருங்கைக்கீரை சாம்பார் செஞ்சுட்டு போட்டி வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. போட்டி கிரேவி பண்ணிவிட்டு இன்றைக்கி மதியம் லஞ்சை கழிக்கலாம். சாம்பார், முருங்கைக்கீரை சாம்பார். இங்கே பாருங்கள் போட்டி. போட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. போட்டி கிரேவி செய்யலாம். எப்படி டேஸ்ட் இருக்குன்ட்டு பார்ப்போம் வருதுன்ட்டு. இப்போ போட்டி வந்து வேக வச்சு எடுத்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். போட்டிக்காக தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிட்டு இருக்கு கிரேவிக்கு. இது பாருங்கள், நல்லா வெந்துட்டு தண்ணியே ஊற்றல, எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். ஸோ இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு வருது. ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட்டு பார்ப்போம். கண்டிப்பாக என் வீட்டுக்காருக்கு பிடிக்கணும். சூப்பராக தான் செய்வேன், இருந்தாலும் கேட்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிடும்போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போட்டியும் ரெடி ஆகிடுச்சி. எப்போவுமே நான் டுவெல் தேர்ட்டிக்கெலாம் ரெடி பண்ணிவிடுவேன். இங்கே பாருங்கள் டைம் என்னென்னு, மணிக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. நம்மளுடைய போட்டி கிரேவி எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. சாப்பிடுவோம். அவங்க அப்பா வந்தோடனே எப்போவுமே டுவெல் தேர்ட்டிக்கு ரெடி ஆனோடனே பசிக்குதுன்னு வந்துடுவாங்க. ஒன் ஓ கிளாக் ஒன் தேர்ட்டிக்கெலாம். இன்றைக்கி ஒன் தேர்ட்டிக்கு தான் ரெடியாக இருக்குது. நான் த்ரீ ஓ கிளாக் தான் வரணும்னு சொன்னேன். இன்றைக்கி நிறைய ஒர்க் இருக்குது, வேலை இருக்குது அப்படின்ட்டு பசி தாங்காமல் வந்துடுவாங்க. ஏன்னா காலைல சேமியா தான் செஞ்சேன், பசிக்கு அது தாங்காது. ஸோ இப்போ நம்ம வேலையும் முடிஞ்சுது. சிம்லேயே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். ப்ரேயர் பண்ணி சாப்பிடுங்க. முடி சாப்பாட்டில் விழுது பாருமா. ரைட் ஹேண்ட் வச்சு ச ஜாம் பண்ணிட்டு சாப்பிடணும்.
ம் சரி, வச்சு சாப்பிடுங்க. பிள்ளைங்களுக்கு பசி எடுத்துச்சு, அதனால வச்சு கொடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
அம்மா, எனக்கு குழம்பு வேணாமா?
ஆமாம், காரம்லாம் இல்லைம்மா, அம்மா கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
பிடிக்காதுமா.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
சரிம்மா.
நல்லா இருக்கா?
ம், செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் செஞ்சு வீட்டில். ஏன்னா அது செய்யறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்ன்ட்டு வாங்குறதே இல்லை. எப்பயாவது ஆசை இருந்தால் கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரி, இந்த டைம் பர்த்டேக்கு செய்யலான்னு ஒரு பிளானிங்கோடு இருந்து செஞ்சுட்டேன். சாப்பிட்டு போட்டுமா.
போட்டி கூட்டு, இது என்னது சாம்பாரா?
முருங்கைக்கீரை சாம்பார் சாப்பாடு
முருங்கைக்கீரை சாம்பார், வெள்ளை ரைஸ், அதாவது ஒயிட் ரைஸ்.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். எப்படிங்க இருக்கு டேஸ்ட்டு?
ம் நல்லா இருக்கு.
இன்னைக்கு தான் ஏதாவது பர்த்டே ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்னா ஒரே பிரியாணி தான் அடிச்சு தள்ளுவோம். இன்னைக்கு பிரியாணி ஸ்கிப் பண்ணியாச்சு. எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
என்னாச்சு பின்னாடி நல்லா இருக்கு.
அப்பா பொண்ணு, இந்த குட்டி பொண்ணு எல்லாரும் மேட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
மேட்சிங் மேட்சிங்.
நான் மட்டும் அன்மேட்சிங்.
உன் ஒருத்தி வீடியோ பார்க்க நான் கடையில லீவ் விட்டு வர வேண்டியிருக்கு.
இப்படி சொன்னா எப்படி ஹஸ்பண்ட்? சரி, இப்ப கேக் கட்டிங்க்கு போக போறோம். எங்கன்னா பீச்சுக்கு. பீச்சில் வச்சு தான் கேக் கட் பண்ண போறோம். வேற இடமே எங்களுக்கு கிடைக்கல. வாங்க போலாம் பீச்சுக்கு.
அப்போ அது வாங்கினது ஐயாயிரம் செலவு. சரிண்ணா. ஆ ஆ வாங்கிக்கோங்க.
என்ன வேணும்? என்ன வேணும்? எது அதுனா எது பீச்சுக்கு வந்தாச்சு.
ஓடுங்க ஓடுங்க, ஜாலியா ஓடுங்க. அதான் கூட போங்க. வா
அவங்க அப்பா கிட்ட கேட்டு அழுகுறா. என்கிட்ட கேட்டா நான் வாங்கி தரலன்னொன்னே அழுகுறாங்க மேடம்.
வா வா வா. தூக்கணுமா? மாமா
எங்க கேக் வெட்டுறது? ஏதாவது ஒரு இடம் சூஸ் பண்ணுங்க.
பாத்துல மட்டும் பையன்.
அதுக்கு நடுக்கடல்ல போயிடலாம். இங்க இங்க செட் பண்ணலாம் சார்.
அட லூசு.
என்னை வச்சு செய்யறா இவ, அப்படி பண்றா இப்படி பண்றா. இங்க பாருங்க, பர்த்டே பேபிக்கு பலூன் ரெடி ஆயிட்டு இருக்கு.
முடிச்சு போட நான் போறேன்டா ஊடா.
அவன் பாப்பா அவன் பாப்பாவுக்கு ஊத்திட்டு இருக்கான்டா.
ஐயோ
விஜய்,
சரிப்பா.
அஜய்
ஆ
அவனும் ரெண்டு வாரமா ஊத்திட்டு இருக்கான் ஒரு பலூன் வச்சுக்கிட்டு.
ஏய் பலூன் அடிச்சிட்டு சார்.
சோலி முடிஞ்சது, சோலி
நாலு பலூன் ஊத்திட்டேன் நான். பிளாக் ரெண்டு நாலு குத்த,
நாளே உடச்சிட்டியா?
வச்சிட்டா
இவங்கிட்ட ஒண்ணு குத்த, இவங்கிட்ட ஒண்ணு குத்த.
இல்லையே, என்கிட்ட ரெண்டு பலூன்.
வச்சிட்டா.
போட்டுதான் பெரிய இந்த பலூன் நான் தான் இது பண்ணேன்.
நோ ரெட் கலர் வச்சிட்டானா?
ஆ கொடு கொடு கொடுங்க கொடுங்க.
இருந்தா நான் வச்சு போடுறேன்.
விட்றா, இதுல போட்டுருவோம்.
அம்மா முடி மாட்டிட்டுமா? அம்மா முடி
வச்சு போட்டியா?
செயின்.
ஏய் காமெடி பண்ணாம
இப்ப தம்மா காட்டாம
ஆ உடைங்க உடைங்க ரிஷா உடைங்க.
பழக பழக.
ஐயோ பறந்துட்டு. இப்படிதாங்க நாலஞ்சு பலூன் பறந்துட்டுங்க.
இல்ல நோ இவன் சொன்னான் பாருடா, உள்ள பல்லுன்னு ரெண்டாவது ஸ்கிரீன்ல போய் உக்காந்தானா.
எங்க போச்சுன்னே தெரியல. ஊதி ஊதி கையில இருந்து பறந்துட்டு. இந்த காமெடியை கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். படத்துக்கு புக் பண்ணி கொடுத்தா
நாலு பேரும் போயிட்டு ஒன்னா ஸ்கிரீன்ல போய் பாக்குறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் அது நான் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையன் தான். நல்லா பார்த்துங்க, பேச காட்டுங்க. பா கேமராமேன் கிட்ட பேச காட்டுப்பா.
இன்டர்வெலுக்கு அப்புறம் போய் உட்கார்ந்து படத்தை பார்த்துட்டு கடைசியில
என் மானத்தையே வாங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஒன்னா ஸ்கிரீன் புக் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
ரெண்டாவது ஸ்கிரீன்ல போய் உட்காந்துட்டு பாதி படத்துல இருந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், என் மானத்தையே வாங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
அதுலயும் சொல்றான் போயிட்டு அப்படின்றான்.
அப்பா அதுல கட்டிட்டு
இவனும் லைட்டா அப்படி இருந்தா இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
நான் இது வித்தியாசமான பலூன் அங்க விக்குது, அதே மாதிரி இது.
ஊதி முடிச்சாச்சு.
ஏ ஆமாப்பா. என்னம்மா? ஏ குட்டி பால் நீ வச்சு விளாடு.
பப்பாயா.
வேண்டாம், நீ வச்சு விளாடு. இந்தா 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 குட்டை. இங்க வா இங்க வா இங்க வா.
நான் இது மட்டும் வித்தியாசமா இருக்கு பாருங்களா.
Happy birthday to you. Happy birthday to Selva.
fine. A
Happy birthday to you. கை தட்டுங்களா எல்லாரும்?
ஐயே உருகிச்சு கேக்கலாம்.
நான் எப்படி கை தர முடியும்?
அப்படியா?
ஆமா போடுமா தட்டு. ம்
அப்பா கூட்டு, அப்பா கூட்டு.
இந்தா இந்தா அங்கிட்டு.
அங்க பாரு, அங்க பாரு, வீடியோ பாரு. அங்க பாருடா.
ஆ
டாடி கூட்டு. அவ திங்கிறது. அங்க இருங்க.
ஆ
டாடி டாடி கூட்டுமா?
இந்தாம்மா.
பிளேட் எங்க பாப்பா?
இல்ல
பாப்பா பிளேட் எங்க கொடுத்தனம்மா?
இந்தா நிஷா. ஆ
அவன் செஞ்சு ஃப்ரீசர்ல வைக்கல, அங்க அப்படியே கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் இல்ல.
ஃப்ரெஷ்ஷாக இப்போ ரெடி பண்ணுது.
ஆமா.
சரி.
வாழை இலைய ஒன்று போடுப்பா, அவருக்கு வீடு சோத்து போடுப்பா.
ஹலோ
ரஞ்சித் ரஞ்சித்
ஹலோ. ம்
இரு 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 இரு. இந்தாம்மா ரஞ்சித் ஸ்பூன். ஆ
எனக்கு எஸ் வெட்டுங்க. எனக்கு
விஜய், இருட்டாயிடுச்சு. உன் முக
நாங்க இதுல நான் என் டார்ச் வச்சு எடுத்த மொத்தமா
முகமே தெரில யாருக்கும்.
இதுதான் நான் கிட்ட வரணும்.
வெட்டிட்டேன் எனக்கு.
ஆ கிட்ட வா.
இந்தாம்மா தம்பி, இந்தாம்மா. யார் சாப்பிடல?
இந்த ஊர் பிள்ளைங்கள ஒருத்தன்
குடுத்தாச்சா? இந்தா ரிஷா, இந்தா இந்தா.
கானா விஜய். சே கானா அஜயாடா.
ஆ காணாது.
அஜய்
ம்.
ஈசிஆர் விஜய்,
அவர் அவர் ஈசிஆர் விஜய். மூஞ்ச காட்டுற பக்கத்தில் வாடா.
ஈசிஆர் விஜய்.
என் குழந்தைங்க என் குழந்தைங்க
ஈசிஆர் விஜய், அவர் கானா அஜய்.
இந்தா ரியா, இந்தா.
இது யாரு?
கேக்க புடி.
சரவணி சரண்.
கொக்கி குமார்.
ஆ புடி, உளுந்துற போது ட்ரெஸ்ல போட்டுருவாம.
நான் ஜூம் பண்ணு ஜூம் பண்ணுங்க அக்கா அப்படின்னா
ஏய், எப்ப பாரு சாப்பிடுற வீடு என்னதான் எடுப்பாரு அண்ணன். அண்ணன் பேர் உஷாரா சாப்பிடாம இருக்காங்க.
நீ சாப்பிடுமா?
மூணு தெரியல.
தெரியலையா? இப்போதான். ம்
லைட்டா மேலே தூக்குனா லைட்டா
போன இதை பார்க்க முடியும்.
ரைட்டு. கேக் சாப்பிட்டாச்சு.
பலூனை பறக்க விட்டு மூஞ்சில குத்திக்க போது குச்சி. ரிஷா நீ நவுந்துக்கோ.
யாராவது ஒருத்தர்
நீ அப்படி உட்காந்து உடைச்சிட்டு வா ரிஷா. பாதி குச்சி உடைச்சு கொடுங்க அவர்கிட்ட.
குச்சி ரெண்டா உடச்சிக்கணும்.
கண்ணுல குத்திக்கோ நீட்டா இருந்தேனா. கண்ணுல குத்திக்கோங்க நீட்டா இருந்தா.
ம் இந்தா இந்தாம்மா.
ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே அப்பா சொல்லு. சூப்பர் சூப்பர்.
ரிஷா விடு விடு போதும். பாப்பா உடைய போடும்.
போதும், பாப்பா உடைக்கிட்டு
சரியா ஷேர் பண்ணு, ஷேர் பண்ணு.
பலோட பக்கம் வச்சிடும்.
அவளுக்கு ஸ்ட்ரென்த் அவ்வளவுதான். அவ்வளவுதான். ஹாப்பி பர்த்டே முடிஞ்சிச்சு சொல்லு. ஹாப்பி பர்த்டே முடிஞ்சிச்சு சொல்லுங்க.
இருக்கா? ஆ விடு விடு விடு. கை இரு கை விடுமா விடுமா விடுமா.
சிக்கு சிக்கு வெட்டிடலாமா?
ஏ க பாவம், இது பண்ணக்கூடாது.
ஓடு ஓடு.
இன்னொன்று போச்சு, எங்கே போச்சு? இந்தா இந்தா பாத்தீங்க.
இங்க பாருங்க, ஓடுது பாருங்க. இது
அப்பா இங்க ஓடுது, இங்க ஓடுது. அப்பா இங்க ஓடுது. அப்பா வெட்டிடலாமா?
எங்கம்மா?
இதோ இதோ ஓடுது. அப்பா வெட்டிடலாமா?
ஆ
ஹாப்பி பர்த்டேன்னு.
பர்த்டேக்கு நண்டு வெட்ட சொல்றியா?
ஆ
பாவம்.
தொடணும் ஆசை இருக்கிறது வேற ஓடிக்கிட்டே இருக்கு.
இந்த வருஷம் ரொம்ப
எப்பா பாப்பா
ம்
ஹாப்பியா முடிஞ்சது பர்த்டே.
ஓகே
ரெண்டு நண்டுங்களும் எங்களை
பாக்குறேன்.
ஓடிச்சு.
சந்திச்சிருச்சு.
விட்டுரு விட்டுரு விட்டுரு. வா.
மடி போதுங்க. அவ்வளோ அழகா இருக்குல்ல?
ம்.
சூப்பரா இருக்கு.
I love my daddy Risha Riya. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சுது. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.